வணக்கங்க. இந்த தம்பி பேர் சரவணன். ப்ரொஃபைலை பார்க்கலாங்க. என்எஸ் சரவணன் பிடெக் மெக்கானிக்கல் முடிச்சிருக்காப்படி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரெண்டு ஐம்பத்தஞ்சு பிஎம், திருமங்கலம் மதுரை, சிவப்பு, ஃபைவ் பாயிண்ட் டென்ங்க. நீலம், ரேவதி ஒன்றாவது பாதங்க, ரேவதி நட்சத்திரம், மீனராசி, துலாம் லக்கணம். இவர் வந்து S S K mart dairy farms work பண்ணிகிட்ருக்கிறாரு திருமங்கலத்தில். முப்பதாயிரரூவா சேலரி. அப்பா அரசு பணி, அம்மா இல்லைங்க. லாவண்யா, திருமணம் ஆயிடுச்சுங்க. காமாட்சி அம்மன் திருமங்கலம் குலதெய்வம். உங்களுக்கு வயக்காடு, வீட்டு மனைகள்லாம் இருக்குது பாருங்கள். சுத்த ஜாதகம். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடனுங்க. நாடார் சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதிகப்படியான பார்க்கப்படும் போது தான் உங்களுக்கு சீக்கிரம் விரைவில் அமையும்.